கேமராமேன் படம் எடுக்கிறார், இருப்பினும் சிரிக்கவில்லை. பசி என்னும் தலைப்பில் இடம்பெறப் போகும் முகங்கள். இந்த புக்ல இருந்து சில கவிதைகள் வாசிக்கிறேன், கண்ணை மூடிட்டு கேட்டு பாருங்க. அடகு வைத்த பிறகும் என்னிடமே இருக்கிறது மோதிரத்தின் தழும்பு. சிரிக்கும் பூக்கள் முதன் முதலாய் அழுதன ராணுவ வீரரின் அஞ்சலியில். கேமராமேன் படம் எடுக்கிறார், இருப்பினும் சிரிக்கவில்லை. பசி என்னும் தலைப்பில் இடம்பெறப் போகும் முகங்கள். கைப்பற்றிய நாடுகள் ஏராளம், ஆனாலும் எட்டு அடியே சொந்தமானது நாட்டின் அரசனுக்கு. மூணு மூணு வரி தான், அந்த நறுக்குன்னு இருந்ததுல. இந்த புக்கோட பேரு இளைப்பாறும் சருகுகள். இது எழுதினவங்க சமீமா சிரின். இன்ஸ்டாகிராம்ல சும்மா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது எதேச்சியா ஒன்னு ரெண்டு கவிதைகள் வாசிச்சேன், நல்லா இருந்தது. புக்கு வாங்கி வாசிச்சு பார்த்தேன். ஒவ்வொரு கவிதை வாசிச்சு முடிச்ச பிறகும் கண்ணை மூடி பத்து நிமிஷம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்க சின்ன பொண்ணாதான் தெரியுறாங்க, ஆனா தாட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. ஃபியூச்சர்ல நல்லா வரணும், வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் கூட இந்த புக்கு வாங்கி வாசிச்சு பாருங்க. ஐடி டேக் பண்றேன்.